ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய நியூஸ் வந்து நியூ அப்டேட் நியூ அப்டேட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் குட் நியூஸ்னு வேறு போட்டுக்கிட்டாங்க. என்னடா அப்படின்னு போய் செக் பண்ணி பார்த்தோம்னா, இந்த மாதிரி பெயில் ரிலாக்ஸேஷன் கிடச்சிருச்சு, ரிலாக்ஸேஷன் பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னாங்க. ஸோ எனக்கு அந்த அளவுக்கு அதை பற்றின டீட்டெயில் தெரியாது. இருந்தாலும் நம்ம நிபந்தனைகள் எல்லாமேவும் சரி அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா இதுலேயும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே ஆனால் ஏதோ ஒன்று வந்து ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் சக்ஸஸ் கிடச்ச மாதிரி எல்லோரும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டீட்டெயில் தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அதை பற்றின விவரம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பெயில் கிடச்சிருச்சு அப்படின்ற பட்சத்துக்கு ஏதோ ஒரு வாரம் வாரத்துக்கு ஒருக்கா சைன் போடுறது இப்போ ஒரு நாள்லேருந்து ஒரு 10 15 நாள் வரைக்கும், 15ஆம் 7 நாளில் போட வேண்டியதே 15 நாளில் போட்டுக்கலாம் சைன் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த அளவுக்கு டீட்டெயில் தெரியல. ஆனால் இருந்தாலுமே ஏதோ ஒரு சின்ன சக்ஸஸ் பாயிண்ட்டு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது போல். அது வந்து இது மட்டும் நம்மளுக்கு குட் நியூஸ் கிடையாது. ஸோ இதவே எம்டி சார் வாயால் சொல்லி அவர் எப்போ பேசி நம்மளுக்கு மேற்கொண்டு என்னென்ன பெனிஃபிட்டு, எப்போ இந்த மாதிரி அமௌண்ட் வரும் அப்படின்ற நியூஸையும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறது, பெயில் கிடச்ச மாதிரி பெயில் மட்டுமே வந்து எம்டி சார் வெளியே இருக்க ஒரு பெயில் வந்து எதுக்காக கிடச்சிச்சு, சார் வெளியே தானே இருக்கார் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு தோணுது. சைன் மட்டும் 7 வாரத்துக்கு ஒருக்கா போய் போடுற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. இப்போ 15 நாளைக்கு ஒருக்கா போடுற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல். இப்போ வந்து அதவேவும் நம்மளுக்கு வந்து எல்லாமே நிபந்தனைகள் சரி அப்படின்ற பட்சத்துக்கு இது எல்லாத்தையுமே தள்ளுபடி பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து மறுபடியும் ரன் பண்ணலாம், கண்டிப்பாக மக்களோட பணம் மக்களுக்கு வந்து சேரும் அப்படின்ற ஒரு செய்தி வந்து எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இன்னும் எல்லாத்துக்குமே ஆறுதல் அளிக்கும். ஏன்னா இது மட்டுமே வந்து ஏதோ ஒரு ஸ்டெப்பு மட்டும்தான் மூவ் ஆகிருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எம்டி சார் பேசி அதன் மூலமாக அப்புறம் என்ன ஆயிடுச்சு, இல்லை அவங்களுக்கு வந்து பணம் கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்ற பட்சத்துக்கு நம்பிக்கை தர மாதிரி யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நிறையா வந்து இழுத்தடிச்சுட்டே போகிறதுனால எல்லாருமே டென்ஷன் ஆகி இதோடு அப்படியே விட்டுறலாம் அப்படின்ற பட்சத்துக்கு எல்லோரும் போயிடுறாங்க. ஆனால் வந்து என்ன அந்த மனசு வந்து நம்ம பணம் திருப்பி நம்ம கைக்கு கிடச்சிரணும். எத்தனையோ பேர் மன வருத்தத்துலேயும் மன கஷ்டத்துலேயும் பண கஷ்டம் தான் ரொம்ப அவங்கள போட்டு வாட்டி எடுக்குது. ரொம்ப ஒரு மாதிரி நிறையாலாம் வந்து வீடியோ அழுது தான் போட்டிருக்காங்க. எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சமாளித்து வாங்க தயவுசெய்து. யாரும் மனசளவில் வேதனைப்பட்டீங்கன்னா அடுத்ததுக்கு போக முடியாது. கஷ்டம் இருக்கும், வரதான் செய்யும். அடுத்த செகண்டே வந்து அதை மறக்க முடியாது. ஆனால் அதை விட்டு கடந்து வேறு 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 வழியை தேடணும். ஏன்னா அந்த ஒரு வழியிலே நின்றுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம போகிற பாதையை ரீச் பண்ண முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஆறுதல் தான் இது. Thanks to எனக்கு நானே சொல்லிக்கிற ஆறுதல். Thanks to all brothers and sisters.